வெளியே வந்துவிட்டார் அம்பிட்டிய சுமண தேரர். இன்றைக்கு மட்டக்களப்பு நீதிமன்றத்தில் போயிட்டு சரணடைஞ்சிருக்கிறார். சரணடையக்குள்ள வந்து பெரிய சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு கெஹல்பத்ர பத்மே பற்றிய ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கிறது. அவரால் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஒரு வீதி விபத்திலே கணவன் மனைவி இரண்டு பேரும் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை உருவாக்கி இருக்கிறது. அது குறித்த விவரங்களையும் அத்துடன் இன்றைய காணொளியில் இரண்டு சுவாரஸ்யமான செய்திகள் இருக்கின்றன. ஒரு செய்தி வந்து பாம்பு குட்டி பற்றின ஒரு செய்தி, மற்றது வந்து முதல குட்டி பற்றின ஒரு செய்தி. எனவே அந்த இரண்டு சுவாரஸ்யமான செய்திகள் உட்பட அத்துடன் ஒரு கருத்தோவியம் ஒன்றும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். சில பல நாட்களாக தலைமறைவாக இருந்தவர் அம்பிட்டிய சுமணதேரர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மட்டக்களப்பு மேல் நீதிமன்றத்தில் வந்து சரணடைஞ்சிருக்கிறார். சரணடைய விரையக்குள்ள வந்து சும்மா வராமல், அதாவது நிறைய பேரை கூட்டிக் கொண்டு வந்திருக்கார். பெரிய ஒரு படையோட வந்திருக்கிறார். அதாவது கிட்டத்தட்ட 50க்கும் அதிகமான ஆட்கள் வந்திருக்கணும். அதுல வந்து பிக்குமார், பொதுமக்கள் என்று சொல்லி எல்லாரையும் படையை திரட்டி கொண்டு வந்திருக்கணும். நான் நினைக்கிறேன் நிறைய பேரை கூட்டி கொண்டு போனா நீதிமன்றத்தில் வந்து கைது செய்ய மாட்டேன் என்று சொல்லி யாரும் சொல்லிப்பினம் போல இருக்கு. அப்படி ஒன்று நடக்க போறதில்லை. பட் கூட்டி கொண்டு போயிருக்கார் தன்னுடைய ஒரு பவரை காட்டுறதுக்காக. அப்படி போயிட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் சரணடைஞ்சிருக்கிறார். அதுக்கு பிறகு நீதிபதி வந்து அவரை பிணையில் விடுவித்திருக்கின்றார். 1 லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணையில வந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கார். 3 சீனியர் லோயர்கள், பெரிய லோயர்மார் 3 பேர் வந்து இவருக்காக வாதாடினார்களாம். அதுக்கு பிறகு அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கார். இந்த வழக்கு வந்து ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இவரை வந்து பிணையில் விடுவித்த நீதிபதி, மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதியினுடைய பேர் TJ Prabhakaran. அவர்தான் பிணையில் விடுவிச்சிருக்கிறார். உங்களுக்கு தெரியும் சுமணரத்ன தேரரை எதுக்காக நீதிமன்றமும் போலீசும் தேடிக்கொண்டிருக்கன்னு சொல்லி, அதாவது வந்து அவர் ஒரு அரிய தத்துவம் என்று சொன்னவர். தமிழ் மக்களை, அதாவது தென்பகுதியிலும் வடபகுதியிலும் இருக்கக்கூடிய தமிழ் மக்களை வந்து வெட்டணும் என்று சொல்லி ஒரு கதை ஒன்று சொல்லிவிட்டார். அதிலிருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பித்தது. எப்போ சொன்னவர் என்று சொன்னால் 2023ஆம் ஆண்டு 10ஆம் மாதம் 23ஆம் தேதி. அப்ப உடனே வந்து அவருக்கு எதிராக ஒரு வழக்கு ஒன்று பதியப்பட்டது. ஆனால் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படையில. அது வந்து அரசியல் அழுத்தமோ இல்லை இன்னும் தெரியாது, அப்படியே கிடப்பில் தூக்கி போட்டாச்சு. பிறகு அந்த வழக்கை பதிவு செய்த அந்த சட்டத்தரணி வந்து திரும்ப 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 கடிதங்கள் போட்டுத்தான் இப்ப ஆட்சி மாறின பிறகுதான் அந்த வழக்கு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஒருவேளை ஆட்சி மாறி இருக்காட்டி இந்த வழக்கு விசாரணைக்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருக்கும். அம்பிட்டிய சுமண தேரரும் ஒரு பக்கம் பட்டோனும் கொத்தோனும் என்று சொல்லி காய்ச்சி கொண்டு திரிஞ்சிருப்பார் போல இருக்கு. நல்ல வழியாக ஆட்சி மாறினபடியால இப்ப கப்சிப்பன் இருக்கிறார் அம்பிட்டிய சுமண தேரர். நீண்ட நாட்களுக்கு பிறகு செய்திகளில் வந்திருக்கின்றார் கெஹல்பத்ர பத்மே. கெஹல்பத்ர பத்மே வழங்கிய ஒரு தகவலை அடுத்து அவரால் மறைச்சு வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை ஆயுதங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாசமா சத்தத்தையே காணல. கெஹல்பத்ர பத்மே எங்க இருக்காருன்னே தெரியல.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா தான் மறைச்சு வச்சிருந்த ஆயுதங்களை வந்து அவரே காட்டி கொடுத்துக்கார். ஏற்கனவே என்ன சொன்னவர் வாக்குமூலத்தில் ஒரு 1.5 மாசத்துக்கு முதல் செய்திகளை நாங்கள் சொல்லியிருந்த நாங்கள் என்ன சொன்னவர்னு சொன்னா, எனக்கு இந்த ஆயுதங்களை பற்றி எதுவுமே தெரியாது, எல்லாத்தையும் வந்து பெக்கோ சமன் தான் பார்த்துக் கொள்வார், அவர் தான் அங்கங்க மறைச்சு வச்சிருப்பார் போறதுக்கு எனக்கு எதுவுமே தெரியாது, என்னட்ட இருந்தது வெறும் கைத்துப்பாக்கி மட்டும்தான், அதை நான் வந்து போலீஸில் ஒப்படைச்சிட்டேன் என்று சொல்லி ஏற்கனவே வாக்குமூலம் கொடுத்திருந்தவர். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா புதுசு புதுசாக புது புது இடங்கள்ல இருந்து ஆயுதங்கள் மீட்கப்படுது. அந்த அடிப்படையில் T56 வகை துப்பாக்கி ஒன்று மீட்கப்பட்டிருக்கிறது. அதற்கு தேவையான 2 மேகசின்ஸ் மீட்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து 267 பாவிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ரவைகள், துப்பாக்கி ரவைகள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போல வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு கை துப்பாக்கி. இவ்வளவு ஆயுத பொருட்களும் வந்து ஒரு இடத்துல வந்து மறைச்சு வைக்கப்பட்டிருந்ததாம். அதாவது கண்டி கொழும்பு வீதியில் இருக்கக்கூடிய ஒரு கிளைச்சாலையில அங்க இருக்கக்கூடிய ஒரு ரகசிய அறையில வந்து இதெல்லாம் மறைச்சு வைக்கப்பட்டிருந்ததாம் என்று சொல்லி கெகல் பத்ர பத்மிய தகவல் கொடுத்து இப்பொழுது நிதியியல் குற்றப்புலனாய்வு பிரிவினர், அதாவது FCID வந்து இந்த ஆயுதங்களை மீட்டிருக்கின்றார்கள். காலி சிறைச்சாலையில் இன்று நண்பகல் வேளையில் ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடந்தது. அதாவது சிறையில வந்து தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற 2 கைதிகள் வந்து விளக்கமறியல் கைதிகள் வந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செய்திருக்கணும். கொஞ்ச தூரம் ஓடிட்டணும். ஓடைக்குள்ள வந்து அங்கிருந்த போலீஸ் வந்து வானத்தை நோக்கி சுட்டிருக்கிறார்கள். சுட்டோன்ன பயத்துல திரும்பி தாங்களே வந்துட்டோம் திருப்பி ஜெயிலுக்குள்ள. ஏன்னு சொன்னா முதல் வடி வானத்துக்கு, அடுத்த வடி தங்களுக்கு தானோ தெரியா நினைச்சு போட்டு திருப்பி டப்புன்னு ஓடி வந்துட்டோம். அப்படி ஓடி வரைக்குள்ள வந்து விழுந்தொழும்பி அவைக்கு காயமும் வேற, போலீஸ் சுட்டு காயம் இல்லை, இங்கே விழுந்து இடறி கொண்டு வந்து அதுல காயம் ஏற்பட்டு பிறகு அவர்களுக்கு சிகிச்சை வழங்கப்பட்டதாக சொல்லப்படுது. என்ன பிரச்சனைன்னு சொன்னா இந்த 2 பேரும் வந்து ஒரு சின்ன ஒரு அடிதடி கேஸ்லாம் பிடிச்சதாம். ஆக்களை பிடிச்சு ஏற்கனவே நீதிமன்றத்தில் விளங்கி அவைக்கு வந்து பிணை கொடுக்கப்பட்டதாம். ஆனால் பிரச்சனை என்ன சொன்னா இவை 2 பேரையும் வந்து கையெழுத்து போட்டு பிணையில் எடுக்கிறதுக்கு யாருமே விரையிலையாம், ஒரு தரமே விரையிலையாம் பிணையில் எடுக்கிறதுக்கு. அதால தான் காலி சிறைச்சாலையில வந்து தடுத்து வைக்கப்பட்டிருந்தவே. அப்ப நான் நினைக்கிறேன் ஜோதிச்சிருப்பினம் போறதுக்கு அதுதான் எங்களுக்கு நீதிமன்றம் பிணை தந்துட்டுதே, பிறகு சும்மா தேவையில்லாம ஜெயிலுக்குள்ள இருப்பான், நாங்களே பேசாம போவோம், ஒரு தரம் பிணையில் எடுக்காட்டியும் பரவாயில்ல நாங்களே போவோம் போயிருப்பினம் போறதுக்கு. ஆனால் அப்படி போக முடியாது தானே. அதனால இப்ப சுட்டு பிடிபட்டிருக்கணும். நான் நினைக்கிறேன் ஏற்கனவே கொடுத்த அந்த பிணை வந்து இனி செல்லுபடியாகாது. ஏன் சொல்லுங்க, புதுசாக ஒரு குற்றம் ஒன்று செய்துட்டு இருந்தானே, அதனால அது கேன்சல் ஆயிரும். இப்ப தொடர்ந்து வேல் ஜெயிலுக்குள்ளான் இருக்கணும். இன்று இடம்பெற்ற வாகன விபத்தொன்றில் கணவன் மனைவி ஆகிய இருவரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் எங்கு நடந்திருக்கு என்று சொன்னா கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தானை என்று சொல்லப்படுற இடத்துல. அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு லொரியும் ஒரு காரும் வந்து நேருக்கு நேரம் மோதி இருக்குது. இதுல வந்து அந்த கார்ல பயணம் செய்த, காரினுடைய முன் சீட்ல இருந்து பயணம் செய்த கணவனும் மனைவியும் வந்து அந்த இடத்திலேயே வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். கணவனுக்கு வந்து 45 வயது, மனைவிக்கு வந்து 39 வயது. ரெண்டு பேருமே வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். பின் சீட்ல 3 பேர் இருந்திருக்கணும். இவர்களுடைய உறவினர்கள் 3 பேர் இருந்திருக்கணும். 2 பெண்களும் ஒரு ஆணும். அந்த 3 பேருமே வந்து காயமடைந்திருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஒரு சம்பவம் சம்பந்தமாக போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள்.
அடுத்ததாக இரண்டு சுவாரஸ்யமான செய்திகள். அதுல முதலாவது செய்தி, தெஹிவளை மிருக காட்சி சாலை இருக்குத்தானே, அங்க வந்து ஒரு பாம்பு குட்டி ஒன்று காணாமல் போயிட்டுது. அது சாதாரண பாம்பு குட்டி இல்லை, அனகொண்டா பாம்பு குட்டி. அதுவும் சாதாரண அனகொண்டா பாம்பு குட்டி இல்லை, மஞ்சள் நிற அனகொண்டா பாம்பு குட்டியாம். ஏன்னு சொன்னா மஞ்சள் நிற அனகொண்டா பாம்பு குட்டிகள் வந்து இலங்கையில சரியான அரிதாம், தெஹிவள சூழ மட்டும்தான் இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. கடந்த சில நாட்களாக அந்த பாம்பு குட்டி எங்க போச்சுன்னே தெரியல, காணாம போயிட்டுது. அதுக்கு பிறகு தேடு தேடுன்னு தேடி காணவே இல்லை. அதனால நேற்று 16ஆம் தேதி அதுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பணியாளர் இருப்பார் தானே, அவருடைய ஒரு கவனக்குறைவாக ஒரு பெட்டிக்குள்ள போட்டு மூடி வைக்கிறதாம், அந்த பெட்டியை வந்து திறந்து விட்டுட்டாராம். அதை மூடி வைக்காம திறந்து விட்டுட்டாராம். அதனால வந்து அந்த பாம்பு வெளியேறி எங்கேயே போட்டது பாம்பு குட்டி. அதனால அந்த பணியாளர் வந்து நேற்று 16ஆம் தேதி பணி நீக்கம் செய்யப்பட்டவர், தற்காலிகமான முறையில பணி நீக்கம் செய்யப்பட்டிருந்தவர். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு 17ஆம் தேதி அந்த பாம்பு குட்டியை வந்து கண்டுபிடிச்சாச்சு. அது எங்கேயோ ஊந்தோண்டு போய் வேறொரு பெட்டிக்கு பின்னால எங்கேயோ பின்னுக்கு இருந்ததாம். இப்போ கண்டுபிடிச்சாச்சு அந்த மஞ்சள் நிற அனகொண்டா குட்டியை வந்து. இனி அந்த பணியாளருக்கு வந்து திரும்ப பணி கொடுக்கப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கிடையில இந்த மஞ்சள் நிற அனகொண்டா குட்டி இருக்குத்தானே, இது இலங்கைக்கு வந்த கதையே வந்து ஒரு சுவாரஸ்யமான கதை. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்கு முதல் ஒரு பெண், ஒரு பயணி, ஒரு ஆள் பெண் பயணி வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கிறா இலங்கைக்கு. விரைக்குள்ள வந்து வெளிநாட்டிலேருந்து போறாக்கள் பொதுவாக வந்து சாக்லேட்ஸ், ஃபோன், உடுப்புகள் இந்த மாதிரியான ஐட்டங்களை கொண்டு போகிறது. இவா வந்து 6 பாம்பு குட்டிகளை கொண்டு வந்துக்கிறா. லக்கேஜுக்குள்ளே வச்சு 6 பாம்பு குட்டிகள் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வந்துக்கிறா. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வச்சு பிடிபட்டு பிறகு அவாக்கு மேலே வழக்கெல்லாம் பதிஞ்சு அந்த 6 பாம்பு குட்டிகளும் வந்து கைப்பற்றப்பட்டு பாதுகாப்பாக தெஹிவள மிருக காட்சி சாலையில் கொண்டு ஒப்படைக்கப்பட்டது. அந்த 6 குட்டிகளில் ஒரு குட்டி தான் இந்த மஞ்சள் நிற அனகொண்டா குட்டி. பாம்பு குட்டியை தொடர்ந்து அடுத்த சுவாரஸ்யமான செய்தி என்னென்று சொன்னா முதலை குட்டியை பற்றின செய்தி. அதென்ன முதலை குட்டியை பற்றின செய்தி என்று சொன்னா, இன்றைக்கு வந்து களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைக்கு 17ஆம் தேதி ஒரு வழக்கு ஒன்று நடந்தது. என்ன வழக்குன்னு சொன்னா, ஒருத்தர் என்ன செய்திருக்காருன்னு சொன்னா சட்டவிரோதமான முறையில ஒரு முதலை குட்டியொன்றை வளர்த்துருக்கார். ஒரு முதலை குட்டியை வச்சு அதுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி வளர்த்துக்கார் வீட்டை வச்சு. இலங்கையில் அப்படி வளர்க்கலாமா? சட்டவிரோதமான முறையில் வளர்க்க முடியாது. அதனால வந்து கைது செய்யப்பட்டு இன்றைக்கு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டவர். நீதிபதி சொல்லியிருக்கார், நீங்க வந்து வீட்டில் முதலை குட்டியெல்லாம் வளர்க்க முடியாது, அது இலங்கை சட்டத்துக்கு வந்து முரணானது, எனவே 70,000 ரூபா ஃபைன் கட்டுங்க முதல்ல நீதிமன்றத்துக்கு கட்டி போட்டு அந்த முதலை குட்டியை வந்து ஒப்படைச்சிட்டு ஹிக்கடுவ வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் அவர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு நீங்க வீட்டை போயிட்டு உங்களுடைய பிள்ளை குட்டிகளை படிக்க வையுங்கன்னு சொல்லி நீதிபதி சொல்லியிருப்பார் போல கிடக்கு. அதனால 70,000 ரூபாய் ஃபைனை கட்டி போட்டு இன்றைக்கு வந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கார். அவர் ஊட்டி ஊட்டி வளர்த்த அந்த முதலை குட்டி வந்து இப்பொழுது ஹிக்கடுவ வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்திட்ட வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பிரச்சனை சொன்னா, அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹிக்கடுவ வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் தானே. இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து நிறைய பேர் வந்து இப்படி முதலை குட்டியல் இந்த மாதிரி வித்தியாசமான மிருகங்களை வந்து வளர்க்குறதாம். தாங்களே தங்களோட வாட்டில் வளர்த்து என்ன செய்யறதாம்னு சொன்னால், வெளிநாட்டில் இருந்து வெளிவந்த உல்லாச பயணிகள், உல்லாச பயணிகளுக்கு வந்து அந்த காண்பிக்கிறது, ஒரு வேடிக்கை காட்டுற மாதிரி அந்த நோக்கத்தில் தான் இவர் அந்த முதலை குட்டியை வளர்த்திருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
எனவே இப்ப முதலை குட்டியை அவர் பறி கொடுத்துட்டார். 70,000 ரூபாய் காசு குற்றப்பணமாக நீதிமன்றத்துக்கு அவர் செலுத்தியுள்ளார். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். ஒரு பேரிடர் நடந்த ஒரு பகுதி, ஒருத்தர் வந்து ஆபத்துல சிக்கியிருக்கிறார். அதாவது ஒரு சாதாரண குடிமகன் வந்து ஒற்றை கையில மரத்துல தொங்கி கொண்டிருக்கிறார், ஆபத்துல சிக்கியிருக்கிறார். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு அரசியல்வாதி என்று சொல்லலாம், ஒரு மாஃபியா மாதிரியும் இருக்கிறார். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா வேற பக்கத்தால ஓடுறார். இதோ வந்துட்டேன் என்று சொல்லி கொண்டு ஓடுறார். யாருக்கோ உதவி செய்யற மாதிரி ஓடுறார். யாருக்கு உதவி செய்ய போறாருன்னு தெரியல. உதவி செய்யப்பட வேண்டிய ஆள் வந்து அங்க மரத்துல தொங்கி கொண்டு இருக்குது. அவரை விட்டு போட்டு வேற எங்கேயோ ஓடுறார். எனவே இந்த மாதிரியான அரசியல்வாதிகளை நம்பினா நாங்கள் மரத்தெல்லாம் தொங்கணும் போல இருக்கு. ஓம் தானே? எனவே இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.